தாங்கள் முன்வைக்கும் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் எடப்பாடி அணியினருக்கும் நல்லது நடக்கும் என ஓ பி எஸ் அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி தெரிவித்தார். சென்னை கிரீன்வே சாலையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக மக்கள் நலனுக்காகவும் அதிமுக தொண்டர்களின் நலனுக்காகவும் எடப்பாடி அணிக்கு நிபந்தனை விதிப்பதாகவும் விளக்கமளித்தார். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யவுள்ளதாகவும் வரும் ஐந்தாம் தேதி காஞ்சிபுரத்தில் தனது பயணத்தை தொடங்குவார் என்றும் கே பி முனுசாமி தெரிவித்தார்.
நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தைன்றதே வந்துங்க, நாங்க போடுற நிபந்தனை இந்த நாடு நல்லா இருக்கணுன்றதுக்காக போடுற நிபந்தனை, இந்த நாட்டு சமூகம் நல்லா இருக்கணுன்றதுக்காக போடுற நிபந்தனை, தொண்டர்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக போடுற நிபந்தனை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் பாதுகாக்கப்பட்டு ஒன்றரை கோடி தொண்டர்கள் உருவாக்கிய இந்த இயக்கம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக போடப்படுகின்ற நிபந்தனை. இது மக்களுக்காகவும் கழகத்திற்காகவும் போடப்பட்ட நிபந்தனை. இந்த நிபந்தனையை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கும் இதில் நிச்சயமாக நல்ல வாய்ப்பும் வளமும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.